Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சிம்பிளான ஓம பப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஓம பப்ஸு செய்யறதுக்கு 2 கப்பு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ மைதா மாவு. அதில் நடுவில் கொஞ்சம் இப்படி பள்ளம் வச்சுட்டு அதில் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அது கூடயே ஒரு 1.5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த டேஸ்ட் கொஞ்சம் இனிப்பும் இதுவும் சேர்ந்தால் நல்லாயிருக்கும், அதனால் போடுறேன். இப்போ இதுக்கு 1 ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா கையில் இப்படி தேய்ச்சிங்கன்னா நல்ல பொடியாகிடும். கையில் முடிஞ்ச வரல நல்லா தேய்ச்சிட்டு அதில் போடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறிக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு 50 ml எண்ணெய் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கிறோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதை இப்போ எண்ணெயிலேயே எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கலாம். எண்ணெய் வந்து காய்ச்சலை, பச்சை எண்ணெய் தான். இதை நல்லா மாவும் எண்ணெயும் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா பெசரிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அப்படியே நல்லா திரி திரியாக இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்தோன்னா தான் அந்த சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது சரியாக இருக்கும். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெளித்த மாதிரி ஊற்றி பிசைங்க. இதை இப்படி நல்லா கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் மாவை நல்லா பிசைங்க. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சால் சரியாக இருக்கும் நமக்கு. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 25 ml எண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். அதை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம கரைச்சிக்குவோம். இப்போ அதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 1/4 ஹவர் ஆயிடுச்சு. மாவு வந்து இப்போ நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த அளவு ஆனதும் அதை கொஞ்சம் நல்லா திருப்பி நல்லா அழுத்தம் கொடுத்து இப்படி பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ அதை கட்டையில் எடுத்து வச்சு நல்லா உருட்டிக்கோங்க மாவு. நம்ம இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம கத்தியில். அதுக்கு தான் இந்த மாதிரி நான் உருட்டுறேன். இப்போ அதில் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக எத்தனை பீஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் சின்ன கட்டை தான் வச்சு தேய்க்கிறேன். நீங்கள் பெருசாக டேபிள் மாதிரி இருந்தால் அதில் கூட வச்சு தேய்ச்சிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு தேய்க்க. அப்போ இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக போட்டு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா உருட்டி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இந்த பூரி கட்டையில் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். மைதா மாவு இது மேலே நல்லா தூவிக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து அது மேலே வச்சு எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ங்க, நல்லா ஈஸியாக தேய்க்க முடியும் மைதா மாவுன்றனால. இந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ங்க. எப்படி நடுவில் இந்த ஓமாலாம் கரெக்டாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு மெல்லிசாக இருந்தால் சரியாக இருக்கும். இதே மாதிரி தேய்ச்சி எடுத்து நம்ம ஒரு பேப்பரில் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு உருண்டை எடுத்து இதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இதுவும் அதே போல் நல்ல மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சா சரியாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த பேஸ்ட் மாதிரி, அதை இது மேலே நல்லா கொஞ்சம் ஊற்றி நல்லா இப்படி ஃபுல் இடமும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா இதை இப்போ கொஞ்சம் நல்லா நிறையா போட்டு ஓரமெல்லாம் பண்ணாதான் அந்த மேலே போடுற சப்பாத்தி இதுவும் நல்லா ஒட்டும். அப்போ தான். இப்போ இது மேலே கொஞ்சம் அந்த மைதா மாவு கொஞ்சம் தூவிக்கலாம்.
இப்போ அதையும் இந்த மாதிரி லேசாக தடவிக்கங்க. இப்போ இது மேலே நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஏற்கனவே, அதை எடுத்து இது மேலே போட்டுப்போம். அப்படி போட்டுட்டு நல்லா இந்த ஓரத்தெல்லாம் ஒட்டி விடுங்க, எடுத்துக்காமல். இந்த மாதிரி நல்லா ஒட்டினாதான் நம்மளுக்கு விரிஞ்சு வராது. எண்ணெயில் போடும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டும் அந்த பவுடரும் போட்டால் தான் அந்த லேயர் லேயராக வரும். அதுக்காக தான் நம்ம போடுறோம். இப்போ இதை ஒரு சைடு இப்படி மடிச்சுப்போம். இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சம் அந்த பேஸ்ட்டை போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா லேசாக இதே மாதிரி தடவி விட்டுருங்க. இது மேலே கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, பார்க்குறது அப்படி கஷ்டமாய் தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது மேலேயும் கொஞ்சம் அந்த பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது மேலே இப்போ கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம் அதே மாதிரி. இப்போ இதையும் நல்லா இந்த பக்கம் மடித்து விட்டுடுங்க. நல்லா பாக்ஸ் மாதிரி இப்படி மடித்து வச்சிட்டிங்கன்னா அடுக்காக இருக்கும். அதுக்காக தான் நல்லா நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சோம்னா நம்ம இதில் போடும்போது அடுக்கடுக்காக வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம அந்த பேஸ்ட் பண்ணி அது மேலே மாவு போட்டு இந்த மாதிரி செய்கிறது அந்த அடுக்கு வர்றதுக்கு தான் அந்த பப்ஸில். அப்போ தான் அந்த லேயர் லேயராக நிறைய நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா இப்படி ரெடி பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி ரெட்டை ரெட்டையாக போட்டு மடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருவோம். நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகிடும். இப்போ இது மாதிரி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுப்போம். இப்போ நாலும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃப்ரீசரில் எடுத்து வச்சுப்போம். இப்போ நான் ஃப்ரீசரில் வச்சுருந்ததை எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் அது ரஃப்பாக இருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இப்போ அதை நம்ம திருப்பி அதில் வச்சு மாவு இந்த மாதிரி போட்டுட்டு தேய்ச்சிப்போம். நம்ம கொஞ்சம் ரொம்ப தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் சைஸில் தேய்ப்போம். இந்த மாதிரி லைட்டாக மெல்ல தேய்ங்க, ரொம்ப இதுவாக தேய்க்க வேண்டாம்.
இந்த அளவு தேய்ச்சா போதும். இதை நம்ம ஒரு 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே அளவாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சின்ன சின்ன பப்ஸாக போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நடுவில் இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு இதுக்கு 6 இது கட் பண்ணிக்கலாம். நீங்கள் 4ஆக கூட கட் பண்ணிக்கோங்க. நான் 6 பீஸாக போடுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த ஓரத்தை மட்டும் லைட்டாக அப்படி அமுக்கி விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் எண்ணெய் அடுப்பில் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்ல எண்ணெய் சூடானதும் எண்ணெயை சிம்மில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இதை போடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பொறுமையாக வேக விடுங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே நல்லா வேகணும். அதனால் மெல்லமாக வேகட்டும். ஹீட் ரொம்ப வச்சா தீஞ்சிரும், நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவு பொரிஞ்சிருக்கு பாருங்கள். எப்படி நல்லா அப்படி இதாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி அடுக்கடுக்காக இருக்கும். உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் அப்படி போடுறது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமும் பண்ணிடலாம். ஒன்றும் செலவே இல்லாத ஒரு ஸ்நாக்ஸு. நீங்கள் செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா ஒரு வாரம் சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா மொருகலாக இருக்கும். இதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். வெந்துடுச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ நல்ல இது மேலே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுப்போம். இப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துப்போம். இப்போ இதுவும் வெந்துடுச்சு பாருங்கள். இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துப்போம். நமக்கு இப்போ ஓம பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் நல்லா வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.